நேயர்களே மகிழ்ச்சி கோர் தென்கட்சி என்ற அலைவரிசையில் சிரிப்போம் சிந்திப்போம் செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை எட்டு மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு பெரிய சிந்தனையாளர் இருந்தார் அவர் ரஷ்யாவில் இருந்தார் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் அவர் பேர் ஓஸ்பென்ஸ்கி உலகின் மிகச்சிறந்த மூன்று புத்தகங்களில் ஒன்று இவர் எழுதியிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்கிறது உண்டு அப்பேற்பட்ட எழுத்தாளர் அந்த காலத்தில் குருஜீஃப் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர் இருந்தார் ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தவர் இவரை தேடி அந்த எழுத்தாளர் வந்தார் ஐயா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்டு விளக்கம் பெறலாம்னு வந்திருக்கிறேன் உடனே அந்த பெரியவர் என்ன செஞ்சார் தெரியுமா ஒரு வெற்று காகிதத்தை எடுத்தார் அவர்கிட்ட கொடுத்தார் இந்தாங்க இதை வச்சுக்கோங்க நாம் ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு முந்தி நீங்கள் ஒரு காரியம் பண்ணணும்னார் என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னார் அவர் இந்த காகிதத்தில் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியாததுலாம் என்ன அப்படிங்கிற பட்டியலை எழுதிக்கிட்டு வாங்க அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி நாம் ரெண்டு பேரும் உரையாடலாம் ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை பற்றி நாம் பேசி பிரயோஜனம் இல்லை தெரியாததை பற்றி பேசினா தான் உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னார் இவர் இப்படி சொன்னது அந்த எழுத்தாளருக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருந்தது நாம் எப்பேற்பட்ட சிந்தனையாளர் நம்மளை போய் இவர் இப்படி எழுத சொல்கிறாரு அப்படின்னு நினச்சாரு இருந்தாலும் அந்த பெரியவர் பேரில் இவருக்கு ரொம்ப மரியாதை அதனால் அவர் கொடுத்த காகிதத்தை வாங்கிட்டு தனியாக ஒரு இடத்துல போய் உக்காந்தார் யோசிக்க ஆரம்பித்தார் முதல்ல யோசித்தார் கடவுளை எனக்கு தெரியுமா அப்படின்னு கடவுளை தான் எனக்கு தெரியுமே தவிர கடவுளை தெரியாதுங்கிறது புரிஞ்சுது அதனால் தனக்கு தெரிந்த ஒரு விஷயம் கடவுள் அப்படின்னு அவரால் குறிப்பிட முடியல சரி அடுத்தபடி ஆத்மாவை பற்றி சிந்தித்தார் ஆத்மாவை தான் நமக்கு தெரியுமே தவிர ஆத்மா நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கல அப்படிங்கிறது புரிஞ்சுது அதனால் ஆத்மாவையும் தெரிஞ்ச பட்டியலில் சேர்க்க முடியல இப்படி ஒவ்வொன்றா அவர் யோசிக்க யோசிக்க எதுவுமே நமக்கு தெரியலங்கிறது அவருக்கு தெளிவாச்சு நேராக எழுந்திரிச்சு அந்த பெரியவர்கிட்ட போனார் ஐயா அவங்கள வந்து சந்திக்கிற வரைக்கும் எவ்வளவோ விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சிருக்கிறதாக நினச்சேன் ஆனால் அவங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணுங்கிற ஆர்வத்தோடு தான் வந்தேன் ஆனால் நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு விடை காண முயன்ற போது எனக்கு எதுவுமே தெரியலங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னார் அப்படின்னா உலக புகழ்பெற்ற இவ்வளவு புத்தகங்களை உங்களால் எப்படி எழுத முடிஞ்சதுன்னு கேட்டார் பெரியவர் இவர் சொன்னார் ஐயா இப்போ தான் எனக்கு புரியுது எனக்கு தெளிவில்லாத பல விஷயங்களையும் நான் எழுதியிருக்கிறேன் அவையெல்லாம் வெற்றும் வார்த்தை குவியல்கள்ங்கிறத நான் இப்போ உணர்கிறேன் வார்த்தைகளே அறிவு அப்படிங்கிற மயக்கத்திலேருந்து இப்போ நான் விடுபட்டுவிட்டேன் அறிவு துறையில் நான் ஒரு பூஜ்யங்கிறது புரிஞ்சு போச்சு அப்படின்னார் இப்போ பெரியவர் சொன்னார் இப்போ தான் உங்களுக்கு உண்மையான அறிவு ஏற்பட ஆரம்பிச்சிருக்குது எப்போ ஒரு மனிதன் தன்னுடைய அறியாமையை உணர ஆரம்பிக்கிறானோ அப்போது தான் அறிவின் தொடக்கத்தில் எடுத்து வைக்கிறான் அப்படின்னார் அதுக்கு பிறகு என்னாச்சு தெரியுமா இந்த எழுத்தாளர் சிந்தனையாளர் ஓஸ்மென்ஸ்கி புஸ்தகம் எதுவுமே எழுதலையாம் அதோட விட்டாராம் நம்முடைய அறியாமை நமக்கு புரிய ஆரம்பிச்சுட்டுதுன்னா நமக்கு அறிவு வளர ஆரம்பிச்சுட்டுதுன்னு அர்த்தம் ஆனால் அது நமக்கு புரியறதில்ல அதுதான் சிக்கல் ஒரு நண்பர் சொன்னார் சார் நான் எப்போ வீட்டை பூட்டி விட்டு வெளியூர் போனாலும் திருடம் வந்து பூட்டை உடச்சி விட்றான் அதனால் இப்போ புத்திசாலித்தனமாக ஒரு காரியம் பண்ணிவிட்டு உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறேன் என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு கேட்டேன் வீட்டை பூட்டாமலே வந்துவிட்டேன் அப்படின்னார் ஐயா தென்கட்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் மகிழ்ச்சி கோர் தென்கட்சி தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள் நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் லைக் செய்யுங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்